அந்த கல்வியை நோக்கி அந்த சுதந்திர கதவுகளுக்குள் அவர்கள் நுழைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு விஷயத்தை, மறுக்கப்பட்ட ஒரு விஷயத்திற்குள் போய் இது என்ன இருக்கிறது என்று பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலையில் இல்லாமல் இளம் வயதிலேயே தன்னை கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் இன்றைய இளைய சமுதாயத்துக்கு வர வேண்டும் என்றால் அது கல்வியால் மட்டும்தான் முடியும். அந்த கல்வியை அவர்கள் சரியாக கை கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நான் திருக்குறள் ஒன்றை நான் மாணவ கண்மணிகளுக்கு, இளைஞர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையாலும் கெடும். வள்ளுவர் என்ன சொல்கிறார்? நீ எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்யவில்லை என்றால் வாழ்க்கை கெட்டு போகும். எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டாலும் வாழ்க்கை கெட்டு போகும். அதனால் செய்யக்கூடாதவைகள் பக்கத்தில் போகாமல் எது செய்யப்பட வேண்டுமோ அதனுடைய வேர்களை பிடித்து கொண்டு நாங்கள் விருட்சமாக வளர வேண்டும். ஏனென்றால் பாலியல் கல்வி என்பது மாணவ கண்மணிகள் வரைக்கும் போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக பல சான்றோர்கள் பல நிலைகளில் முயற்சிகளை மேற்கொண்டுதான் வருகிறார்கள். இப்போ ரொம்ப இயல்பா சொன்னா, நான் பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் என்பது திருவள்ளுவரையும் சங்க இலக்கியங்களையும் முன்னெடுப்பதற்காக அமைக்கப்பட்ட, பெரியோர்களால் அமைக்கப்பட்ட ஒரு பெரும் நிறுவனம். திருக்குறளிலே அறம், பொருள், காமம் என்று மூன்று பால்கள் உண்டு, மூன்று பிரிவுகள் உண்டு. காமத்து பால் என்கின்ற ஒரு பகுதி ஒரு மனிதன் ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து வாழக்கூடிய அக வாழ்க்கையை அறத்தோடு எப்படி வாழ வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே சொல்லி தந்த பேரிலக்கியங்களுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். அகம்புறம் என்கின்ற இரண்டு கண்கள் நமக்கு. இந்த இரண்டு கண்களும் அறம் சார்ந்தவை. அறம் என்கின்ற சொல் தமிழில் மட்டும்தான் உண்டு. அந்த அறம் சார்ந்த நிலையில் அந்த கல்வியை மாணவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது அரசனுடைய, பெரியவர்களுடைய, கல்வி நிறுவனங்களினுடைய, கல்வியாளர்களுடைய, ஏன் ஊடகங்களுடைய பொறுப்பாகவும் நான் கருதுகிறேன். நிச்சயமாக அது இந்த காலகட்டத்தில் சமூக வலைதளங்களால் பிள்ளைகள் வேறு பாதைக்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அதை பூவோடு சேர்ந்த நார் மணக்கும் தானே, நாரோடு சேர்ந்த பூ நாருமா என்ன? அறம்தான் வெல்லும். நன்மையை தீமைகளை விட தீவிரப்படுத்தினால் நாம் நன்மைகளால் அந்த தீமைகளை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட கல்வியாளர் நான். அதனால் இந்த சமூகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த இந்த முறையான கல்வி திட்டம் பிள்ளைகளை மீட்டெடுக்கும். நன்றி.